ஓம் நம சிவாய. அடியேன் ராமேஸ்வர சுவாமிகள், ராமேஸ்வர புண்ணிய சேத்திரத்திலிருந்து இன்றைய தினம் நேபாளிலிருந்து வந்த ருத்ராட்சங்கள். இது வந்து பழம் நான் நேற்று ஊற வச்சது. வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. ஆமாம், நேற்று ஊற வச்சு இன்றைக்கி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறையா ருத்ராட்சத்துக்கு ஆர்டர் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இருந்த ருத்ராட்சமெல்லாம் காலி ஆயிடுச்சு. மறுபடி இந்த பழம் மறுபடி தெரிவித்து இது வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நேரடியாக சுத்தம் பண்ணி தருவோம். வந்தாலும் நேரடியாக சுத்தம் பண்ணி தருவோம். ஆமாம், இதில் வந்து அஞ்சு முகம் அஞ்சு முகம் இருக்கும், ஆறு முகம் இருக்கும், ஏழு முகம் இருக்கும், நாலு முகம் இருக்கும், மூணு முகம் இருக்கும், எல்லாமே கலந்துருக்கும். நீங்கள் நேரடியாக வந்து சுத்தம் பண்ணால் கூட இந்த இதெல்லாம் வந்து ஏழு முகம். ஆமாம், ஒரு ஏழு முக ருத்ராட்சமெல்லாம் ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவா வருது. அது கூட கிடைக்கலாம். இதில் நிறைய ஆறு முகமும் இருக்குது, நாலு முகம் இருக்குது. இது எந்த முகம் வருதுன்னே சொல்ல முடியாது. ஆமாம், இது வந்து நேரடியாக வந்தால் கூட சுத்தம் பண்ணி தருவோம். ஓம் நம சிவாய. இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் உங்களுக்கு. நேபாளில் உள்ள ஒரிஜினல் ருத்ராட்சம். ஓம் நம சிவாய. நிறைய அது மாதிரி பிளாஸ்டிக்கில் செஞ்சு விற்கிறாங்க. அதெல்லாம் நெருப்பில் வச்சீங்கன்னா அப்படியே இதாயிரும். அதில் எந்த விதமான பவரும் இருக்காது பாருங்கள்.
அதாவது சிவனடியார்களுக்கு நல்ல ருத்ராட்சம் விரும்பக்கூடியவர்களுக்கு ஒரிஜினலாக போய் சேரணும்னு ஆசை, வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து மடம், சாதுக்கள் சேவை, சாதுக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மடம். உங்களுடைய நீங்கள் மற்ற இடத்துல வாங்குறதுக்கு இங்கே வாங்கினா அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா கூட கொடுத்தால் கூட அது வந்து சாதுக்களுடைய அன்னதானத்துக்கு சென்றடைகிறது. அந்த புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது இராமேஸ்வரம், முன்னோர்களுடைய ஆன்மா சாந்தி அடையக்கூடிய இடம். இங்கே உங்களுடைய இங்கே நிறையா முன்னோர்களுடைய பூஜை, திலகோமம் சிறப்பாக செஞ்சு கொடுப்போம். அன்னதானம் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நித்திய அன்னதானமாக முன்னோர்களுடைய பூஜையை இங்கே செய்வதனால அந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கும். மிக விரைவில் உங்கள் குடும்பத்தில் திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ராமருடைய வம்சாவளிக்கு பிரம்மகத்தி தோஷம் நீங்கிய இடம். கயாயாம் ஏகலட்சம், வாரணாசியம் திவிலட்சம், பிரயாகே சப்த லட்சந்து ஸ்ரீ சேது பந்தன கிராச மாத்திரதா என்று அகத்தியர் பெருமான் கூறியிருக்கின்றார். பார்வதிக்கும் பரமசிவனுக்கும் பிள்ளையாக இருந்த அகத்தியர் பெருமான், குருமுனி என்று சொல்லக்கூடிய அகத்தியர் பெருமான் கூறியிருக்கின்றார். அந்த வகையில் இங்கே அன்னதானம் செய்வதனாலே உங்களுக்கு சகல தோஷங்களும் நிவர்த்தியாகி குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். வேறு இடங்களில் ருத்ராட்சம் வாங்குவதை விட நம்மள்கிட்ட வாங்கினாலும் அந்த புண்ணியம் கிடைக்கும். உங்களால் முடிந்தால் மாதம் மாதம் ஒரு மாதம் நூறுரூவா கூட அனுப்பலாம் அன்னதானத்திற்காக. நம சிவாய, நம சிவாய. ஓம் நம சிவாய. அனைவரும் அனைத்து செல்வங்களும் பெற வேண்டும். இது ராமேஸ்வரத்திலிருந்து தனுஷ்கோடி போகிற வழியில் நம்ம மடம் இருக்குது. அனைவரும் வந்து நலம் பெற வேண்டி பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் நம சிவாய.